Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரை வள்ளி கிழங்கு இடியாப்பம். சின்ன குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இதை நாட்டு சக்கரை தேங்காய் பால் கூட பரிமாறலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் காலை டிஃபனுக்கு. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். நான் 300 கிராம் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ரெண்டு சைஸ் உண்டு, ஒன்று வெள்ளை, ஒன்று மஞ்சள். பாருங்கள், மஞ்சள் சின்ன கிழங்கு தான் கிடச்சி, பெரிய கிழங்கு கிடைக்கல. இது உள்ள மஞ்சள் கலரில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள இதில் இடியாப்பம் செய்தால் கொஞ்சம் லைட் மஞ்சள் கலரில் வரும். பாருங்கள், இப்போ இதை நல்லா கழுவி எடுத்து நல்லா வெட்டி எடுத்து ஆவியில் வேக வச்சுருவோம். இது சின்ன கிழங்குனால நான் ஆவியில் வேக வச்சுருக்கேன். இல்லைன்னா குக்கரில் போட்டு மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டு 2 விசில் போட்டியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக வந்துடும் குக்கரில். இது நான் சின்ன கிழங்குனால தான் இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கேன். 20 நிமிஷத்தில் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்து ஆற வச்சுருவோம். ஆற வச்சுக்கிட்டு நம்ம தோல் உரித்து எடுக்கணும். நல்லா ஆற வச்சு எடுங்க. இது கொஞ்சம் இன்னும் சூடாக தான் இருக்குது. நல்லா அழகாக வந்துடும். நல்லா எல்லாம் இப்படி எடுத்த பிறகு நீங்கள் பருப்பு கடையை மத்து இருந்தால் நல்லா மசிச்சு விடணும். ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது. நான் கேரட் துருவலில் வச்சு இப்படி துருவி எடுத்துருவேன். அப்படின்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் இப்படியே எல்லாம் துருவி எடுத்துருங்க. நீங்கள் மத்து எடுத்து மசித்து நல்லா மசித்து எடுத்துடணும். அப்படின்னா தான் நம்ம இடியாப்பம் புளியச்சுமே அடைக்காமல் வரும். பாருங்கள், இப்போ இது நம்ம அளந்து பாருங்கள். எந்த கப்பில் மாவு எடுக்கமோ அந்த கப்பில் இது 3/4 கப்பு அழுத்தி எடுத்துருக்கணும். பாருங்கள், இது 3/4 கப்பு இருக்குது. அழுத்தியே தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் 1 கப்பு இடியாப்பம் மாவு போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் நெய். நெய்க்கு பதிலாக எண்ணெய் விடலாம், தேங்காய் எண்ணெய் விடுங்க. நம்ம நல்லா வாசனையாட்டும் டேஸ்ட்டாட்டும் இருக்கும். இப்போ நான் 1 கப்பு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். கொதிக்க தண்ணி தான் விடணும். அப்போ தான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை விட்டு முதல்ல பாதி அளவு தண்ணியை விட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம மசிச்சு வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். நல்லா முதல்ல சூடு, அதனால் நான் ஸ்பூனை எடுத்து கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுங்க. ஏன்னா ஒரேடியாக தண்ணி விட்டுறக்கூடாது. நம்ம இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல உள்ள தண்ணியும் வந்து இருக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு இன்னும் தண்ணி வேணும் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நல்லா கை வச்சு பிசைஞ்சிட்டாங்க. நல்லா சூடு தண்ணி விடுங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு நீங்கள் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப சூடு இருக்காது. ஏன்னா நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்குல அவ்வளோவா சூடு இருக்காது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஒரு துண்டுகள் தானே இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்படி நல்லா இப்படி சாஃப்டாட்டு இருக்கும். நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் இந்த மாவு. இப்போ நம்ம இடியாப்பம் அச்சு எடுத்துருவோம். அச்சு எடுத்து இடியாப்ப குழல்ல போட்டு தேவையான மாவு எடுத்து நிரப்பிக்கிடணும். உங்களுக்கு எப்படி இட்லி தட்டில் புளியணுன்னா புளியெல்லாம், இடியாப்ப தட்டில் இருந்தால் அதிலேயே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை பிழிஞ்சதை அதில் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், வச்சாச்சு. மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். மாவும் வெந்த மாவு தான். இப்போ நான் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் நம்ம பிழிஞ்சு விட்டுருவோம். இல்லை சுலபமாக புளிய வரும். இந்த மாவு ஏற்கனவே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கிழங்கு இல்லையா, அது சர்க்கரை வள்ளி கிழங்கு இல்லையா, அதனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம முதல்ல வேக வச்சோம் இல்லையா, அந்த இடியாப்பத்தை பார்த்துருவோம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாஃப்டாக தான் இருக்குது. நல்ல நூல் நூல் போல் அழகாக இருக்குது. இப்போ அடுத்ததாக வச்சுருவோம். 7-8 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா கலராட்டம் இருக்குது பாருங்கள். இப்போ அதுவும் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குது. சின்ன குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நெய் தடவி வச்சதுனால சீக்கிரமாக சுலபமாக எடுக்கிறதுக்கு வரும். இப்படி எல்லாம் எடுத்து வச்சுருவோம். இன்னும் நான் மீதி இருக்கிறதையும் இப்படி செய்து எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த இடியாப்பம். பாருங்கள், இது கூட தேங்காய் பால் நாட்டு சக்கரை வச்சு பரிமாறினா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.